இப்ப நீங்க வரைக்குள்ள தண்ணி திருப்பி விழுந்ததா?
இப்ப இப்ப மன்றாடவும் இல்லை இப்ப.
இடையில தண்ணி வராண்டு இப்ப திருப்பி வருது.
ஓ இப்ப இப்ப இப்ப.
ஆனால் இரவு ஒரு சம்பவம் சொல்லணும், பாருக்கு சொல்லல சம்பவம் சொல்லணும்.
ஓகே.
இரவு
மனைவியார் தான் கனவு கண்டவ.
ஆ ஆ
இரவு ஒன்றரை மணி இருக்கும். திடீரென்று எழும்பி சொன்னால் எங்கள் வீட்டை சுற்றி நிறைய
இப்போ பார்த்தீங்கன்னா இரவு ஒரு எட்டரை இருக்கும். இப்போ கூட நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க பாருங்க. எவ்வளோ.
அதில் தொட்டை நான் நக்கி பார்க்கும்போது தண்ணின்னு சொல்ல முடியாது, ஒரு வித்தியாசமான.
ஆ வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன நடந்தது அது ஃபுல்லாக சொல்ல முடியுமா?
நான் காலையில் ஒரு நாளும் மாதாவை மன்றாடி இதையும் மன்றாடுறேன்.
ஆ ஓகே.
மாதாட இது சிவம் மன்றாடி இதையும் மன்றாடிட்டு வாருது. நான் காலையில் மன்றாட வரைக்கும் இந்த கீழே இந்த இடம் இருக்குதானே, இந்த இடத்துல ஒரு ஈரத்தன்மையாக இருந்தது.
ஓ ஆஹா.
அப்போ நான் இந்த இந்த வெள்ளிக்கிழமையில வந்து என்னை கும்பிட்றாங்க கூட.
ஓகே.
அப்போ நான் இந்த எண்ணெய் எதுவும் ஊற்றி இருக்கணும் தெரியாண்டு நான் தடவி பார்த்தேன். ஆனால் அதில் எண்ணெய்த்தன்மை இல்லை, ஈரத்தன்மையாக தான் இருந்தது. அப்போ நான் மண்டாடி போட்டு இதை தட்டி விடணும். அந்த பழைய பூ அளவுகள் அதை அங்கே தட்டி விடுவது.
ஓகே.
தட்டி போட்டால் நிமிந்து பார்க்க இதுக்குள்ளால இந்த விரல் இருக்குதானே, இதனால் தண்ணீர் வடிஞ்சு இருந்தது.
ஓ ஆ
வடிஞ்சிருக்கு. நான் திரும்பி திரும்பி தட்டி தட்டி பார்த்தா அந்த தண்ணீர் வடிஞ்சுட்டே இருக்குது.
ஓகே.
அப்போ நான் இப்படியே இதெல்லாம் தட்டி பார்த்தேன், தண்ணி நிற்கும். நான் தட்டி பார்த்தேன், ஆனால் இல்லை. ஆனால் புற பின் பக்கம் நான் பார்த்தேன், கோட்டையில் எதுவும் அப்படி இருக்குமோன்னு சொல்லி பார்த்தேன்.
ஓகே.
ஆனால் பின்னுக்கு அப்படியே அந்த நீர் வந்து இதுக்குள்ளே வார அளவுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் வெட்டிட்டு அப்படியே நான் மண்டாடி போட்டு கன்னட வந்துட்டு பார்த்துட்டு அப்போ பூசை நடந்தாலும் பார் பூச முடிக்கல. அப்போ பாரு சொல்லுவோம் அந்த எங்களை ஸ்பீக்கர் போடுற பொடினுக்கு தான் நம்ம சொன்னோம், பாரு ஒருக்கா சொல்லிதானே தண்ணீர் வருகுதான்னு சொல்லி. அப்போ நான் அப்படி பட்டு நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டேன். மார்க்கெட்டில் வேலை செய்கிறது. அப்போ மார்க்கெட்டுக்கு போயிட்டேன். ஃபாதர் அப்போ அவரை கூட்டிகிட்டு வந்து பார்த்தது.
ஆ
பக்கத்தில் தண்ணி வடிஞ்சே இருக்குது.
ஓகே.
வடிஞ்சனுக்கு ஃபாதரும் வந்து தொட்டு பார்த்து இதெல்லாம் பார்த்துறாங்க. ஃபாதரும் அந்த அவர் எல்லாம் சேர்ந்து பார்த்துறாங்க. ஆனால் தண்ணி வாரத்துக்கான சந்தர்ப்பம் இதுக்குள்ள எதுவும் இல்லை. அப்போ ஃபாதர் சொன்னார், அவரை வீதியோடுக்க சொல்லி போட்டு ஃபாதர் சொன்னார், அதிசயம் என்றால் அது அதிசயமாக இருக்கிறது வந்துட்டு ஃபாதரும் அதை சொல்லிட்டு அவர் விட்டு யாருக்குமே சொல்லல, ஃபாதரும் சொல்லல, நானும் சொல்லல, அப்படி விட்டார். நான் ஏதோ விஷயத்துல கேள்விப்பட்டு எல்லா மக்களும் இதில் ஒன்று கூடி அதை பார்த்துக்கிறோம். உண்மையிலேயே இந்த ஆனால் இதுக்குள்ளால தண்ணி வாரத்துக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை.
ம்
தண்ணீர் வடிஞ்சே இருந்திருக்கேன். இப்போ நின்றுட்டுது. அந்த தண்ணி இறங்குறண்டா எல்லா கால விரலுக்குள்ளேயும் வந்துருக்கு. இது ஒரு பக்கத்தால் தண்ணி வந்திருக்கு.
உண்மை அண்ணா. ம் ஓகே. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் உண்மையிலேயே நான் விசுவசிக்கிறேன், நாங்கள் அதிசயம் தான் நினைப்பேன். நான் ஒரு அற்புதம் தான் நினைப்பேன். அது
ஓகே.
அண்ணா.
அது என்ன தண்ணீர் அது எந்த வகையில் வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் அதை விசுவாசிப்பேன்.
ஓகே. இந்த ஊர்ல உள்ள கனவு கண்ட மாதிரி அப்படி எதுவும்?
இல்லை, ஆனால் இரவு ஒரு சம்பவம் சொல்லணும், பாருக்கு சொல்லல சம்பவம் சொன்னேன்.
ஓகே.
இரவு நேற்று என்ற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பொடியன்னு ஒன்று கேட்டார். இந்த கல்லறை ஆண்டவருக்கு மாதா பீச்சு கண்டு இருக்குது, இந்த காலம் பீச்சு கண்டு இருக்குது.
ஆ
இதுக்கு ஒரு கூடு ஒன்று அடிக்கிறதுக்கு தான் அந்த ஒரு வருஷம் இந்த செபஸ்டியாட்ட இதுக்கு வந்து அந்த காசை அந்த ஏழைகளுக்கு பயன்படுத்துறார். அவர் என்ன நேற்று பின்னேரம் கால் பண்ணி கேட்டார், இதுக்கு ஒரு கூடு அடிப்போமான்னு சொல்லி அந்த காசுக்கு கூடு.
ஆ
இப்போ நான் சொன்னேன், இல்லை அது ஃபாதர் வந்து இந்த இது செய்தாக்கள்லாம் கண்ணாடி ஃபிட்டிங் ஒன்று அடிக்கிற மாதிரி ஃபாதர் முடிவு எடுத்திருக்கிறேன். நான் அப்படின்னா ஃபாதரோடையும் காய்ச்சி எங்களோட அர்ப்பண செயலாவோடையும் காய்ச்சிட்டு சொல்கிறேன்னு சொல்லி நேற்று பின்னேரம் காய்ச்சிட்டு விட்டுனாங்க.
ஓகே.
அப்போ அவர் சொன்னார், இல்லை அவருக்கு ஃபாதரோட கதைங்க இல்லைன்னா நாங்கள் ஒரு கதை தான் அந்த காசை வச்சு செய்கிறேன்னு சொல்லி எனக்கு சொன்னால். அப்போ நான் ஃபாதரோட கதை கேள நான் விடிய வரைக்கும் தான் இந்த சம்பவம் நடந்தது.
ஓகே அண்ணா.
உண்மையிலேயே அதை இந்த என்னென்றால் இது வந்து அவர் எது பாதிக்கப்படுது என்னென்னா இந்த காகங்கள் எச்சம்பூர் அதுகள் இது இது வந்து உண்மையில ஒரு விசுவாசமான ஒரு செல்வம்.
ம். ஓகே அண்ணா, நன்றி.
எல்லா மக்களுமே இதுல எந்த நேரமும் யாருமே இப்போ வார வியாபாரிகள் கூட இந்து ச இந்து மதத்தவர் கூட இதை வந்து தொட்டு மண்டாடவா அங்கே வர மாட்டேன் சந்தைக்கு.
ஆ
அங்கே மாதாவை மண்டாடி இங்கே இவரை மண்டாடி தான் வரணும்.
ஓகே அண்ணா.
விசுவாசமான இது. இன்றைக்கு அது நான் பொய்யன்னு சொல்ல மாட்டேன். இது இது வந்து உண்மையிலேயே ஒரு அற்புதம் தான் நான் சொல்லுவேன்.
அற்புதம். ஓகே அண்ணா. ஓகே, நன்றி.
ம் ஓகே.
இவர் கனவு கண்டவர் அண்ணா.
ஆ அந்த அவர் அதையும் கேளுங்க.
ஓகே அண்ணா, எ- உங்களுக்கு என்ன மாதிரியான கனவுகள் வந்தது?
எனது வய மனைவியார் தான் கனவு கண்டவ.
ஆ ஆ
இரவு ஒன்றரை மணி இருக்கும். திடீரென்று எழும்பி சொன்னால், எங்கள் வீட்டை சுற்றி நிறைய மக்கள் இன்றைக்கி வந்திருக்கிறார்கள், என்ன நடந்தது என்ன காரணம் எதுவும் தெரியலையேன்னு கண்ணை முழிச்சு பார்த்தா யாருமே இல்லை. அப்போ நான் சொன்ன உடனே அவருக்கு எங்களோட உறவுகளுக்கோ ஏதாவது ஒன்றுக்கு ஏதாவது பிரச்சனை நடக்க போகுதோ என்னவோ தெரியவில்லை என்று நான் யோசிச்சு கொண்டிருக்க பொழுது விடியவா கடை திறக்கும் போது வெளியால் வந்து பார்க்க நிறைய மக்கள் அதிசயமாக அங்கே கல்றாண்டருக்கு முன்னாலே படவட்ட சொல்றதுக்கு முன்னாலே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள்.
ம் ஓகே
நான் கொஞ்சம் சற்று பிந்தி சுணங்கி வந்தபோது சுகத்தின் பாதத்தில் ரெண்டு சின்ன விரலும் அடுத்த விரலும் அந்த பச்சை நிறம் வர டொட்டு டொட்டு துளியாக வந்து கொண்டிருந்தது. நான் அப்படி இருந்து நான் தடவி பார்த்தேன்.
ஓகே.
பார்க்கும்போதும் அப்படியே தான் இருந்து கொண்டிருந்தது.
ஆ, தண்ணி எடுத்து வச்சிருக்கிறீங்களா அண்ணா?
நாங்கள் எடுத்த தண்ணியை எடுத்து நாங்கள் கலந்துங்கிற தேவைக்கு பயன்படுத்துகிற பிள்ளைகளுக்கு அதில் டொட்டை நான் நக்கி பார்க்கும்போது தண்ணின்னு சொல்ல முடியாது, ஒரு வித்தியாசமான ஒரு சுவைத்தன்மை உண்டு அதில் இருந்தது.
ஓகே. ஆ ஓகே அண்ணா. சரிங்க அண்ணா, சரி, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இரவு ஒரு எட்டரை இருக்கும். இப்போ கூட நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. பாருங்க எவ்வளோ பேர் இந்த இடத்துல கூடியிருக்காங்க சொல்லி தொடர்ந்து மக்கள் வந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கணும்.
இப்போ நீங்க வரைக்குள்ள தண்ணி திருப்பி விழுந்ததா?
இல்ல இல்ல, இப்ப இப்ப மன்றாடவும் இல்லை இப்ப.
இடையில தண்ணி வராண்டு இப்ப திருப்பி வருது.
ஓ இப்ப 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 இல்ல, கவலைப்பட்டு நாங்கள் ஒன்றுமே கிடைக்கலையேன்னு சொல்லி மன்றாட வந்து நாங்கள் ஒன்றுமே கிடைக்கலையே.
ஓகே
ஆனா இப்ப டக்குன்னு ஒரு சொல்லி நாங்கள் முண்டதுக்கு ஏற்ற வந்துரு.
ஓகே, எங்கேருந்து அண்ணா வந்திருக்கிறீங்க?
வடமராட்சி நெல்லியடி.
நெல்லியடி. ஓகே அண்ணா, ஓகே, சரி, ஓகே.